kpy bala அப்பா இதை விட மாட்டியாப்பா நீ அப்படின்னு கேட்கலாம். வந்து நான் ஒன்றும் அவருக்கு ஆதரவாக எதிராக பேசவில்லை என்பது முதல்ல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். முதல்ல வந்து அந்த தம்பி பண்ணுறப்போ பண்ணட்டும், யாரோ கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்காங்க, ஆயிரக்கணக்கில் வச்சுருக்காங்க, எங்கேயோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, அது ஏன் ஏன் உங்களுக்கு வலிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியாக இருந்தது. அதே சமயத்தில் ஏன் இப்படி ஒரு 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 விளம்பரம், ஏன் இப்படி ஒரு பழுதான ஒரு வண்டிங்கள்லாம் கொண்டு வந்து காயலாங்கடையில் போட்ட வண்டிங்கள்லாம் கொண்டு வந்து நீங்கள் ஏன் வந்து ஆம்புலன்ஸும் கொடுக்கணும், இந்த பக்கம் ஒரு கேமரா அந்த பக்கம் ஒரு கேமரா வச்சு நீங்கள் எடுக்கணும், அதை எடுக்காமலே பண்ணலாமே தம்பி, எனக்கு யூடியூப் சேனல் இல்லை இல்லைன்றீங்க, உங்கள் பின்னணியில் இருந்து இயக்குபவர்கள் யார் அப்படின்னு வந்து பத்திரிகையாளர் உமாபதி ஒரு ஒரு காரணத்தை ஒரு இது ஒரு வந்து ஒரு உண்மையை வைத்திருந்தார். அதுக்கு இது வரைக்கும் ஒரு ஒரு பதிலும் அங்கேருந்து இல்லை. அநேகமாக ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கான விளக்கம் கூட சொல்லலாம், அது அவருடைய விருப்பம். அது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒருத்தர் மீது தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டுக்கு ஒரு பதில் ஏதாவது ஒரு பதில் சொல்லி ஆகணும். வந்து நான் பதில் சொல்ல விரும்பலை அப்படின்னா அது வந்து தொடர்ந்தாக தான் இருக்கும் அது. ஏன்னா பத்திரிகையாளர் உமாபதி தரப்பில் அவர்கிட்ட நான் பேசும்போது கூட சொன்னார், சார் எனக்கு ஒன்றும் அந்த தம்பி மேலே எனக்கு ஒன்றும் வந்து எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் கிடையவே கிடையாது. அவரை இயக்கிறது யார், அவருக்கு பின்னணியில் இருக்கிறது யார், அவரை வந்து பாவம் ஒரு அப்பாவி, ஒரு காரைக்காலிலிருந்து ஒரு சாதாரண பையன், ஒரு நம்மள மாதிரி ஒரு பையன், அந்த பையனை வந்து இந்த பொம்மலாட்டம் இருக்குல்ல, அந்த கயிறு அந்த கை யார் இயக்கிறது, இவர் வெறும் பொம்மை தான் அது, இந்த கயிறை யார் இயக்கிறது, அதுதான் நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயமே கண்டி. ஏன்னா நீங்கள் உதவி பண்ணுங்க, நீங்கள் வந்து இப்போ நம்மளால் நம்ம சக்திக்கு வந்து இப்போ ஒருத்தருடைய சக்திக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தான் உதவி பண்ண முடியும் அப்படின்னா ரைட்டு, நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு கூட பண்ணுங்க, நூறுரூபாய்க்கு கூட பண்ணுங்க. ஒரு சக்திக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தான் உதவி பண்ண முடியும்னா கோடி ரூபாய்க்கு பண்ணும் பொழுது அது எங்கேருந்து அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அதுக்காக எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு தான் வந்து உதவி தானே பண்ணுறோன்ற கேள்வி அது வந்து நியாயமான ஒரு விஷயமே கிடையாது. அதன் பின்னணியில் யார் இருக்காங்க, பத்து ரூபாயை போட்டு லட்ச ரூபாய் எடுக்கிற கும்பல் ஏதாவது இருக்கிறதா என்பது பத்திரிகையாளர் உமாபதியோட கேள்விதான். இந்த கேள்வியினால் தான் பாலா மீதான தொடர்ச்சியான விமர்சனங்கள் இருந்தது. இப்போ என்னன்னா, ஃபேஸ்புக்கில் செல்வன் அன்பு அப்படின்னு திரைப்பட இயக்குனர், அவர் வந்து நண்பர் தான் அவர். அவர் ஒரு பிரமாதமான ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு. நான் அப்படியே அதை சொல்கிறேன். நான் என்னென்னா, இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு. பெரும்பாலும் வந்து இந்த உதவி செய்பவர்களுக்கு பொ பொதுவாக ஒரு பஸ்ஸில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வயதான ஒருத்தர் யாரோ நின்றுட்டு இருந்தாலோ ஒரு கர்ப்பிணி பெண்கள் இருந்தாலோ டக்குன்னு ஒருத்தர் எழுந்து கொடுப்பாங்க. பல பேர், சில பேர் கொடுக்க மாட்டாங்க, வந்து எழுந்து கொடுப்பாங்க. இது ஒரு இது ஒரு இதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வாங்குற சம்பளத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து உதவி பண்ணுறதுக்குன்னே வச்சுருவாங்க. இதுவும் ஒரு போதை தான் வந்து. இது ஒரு ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அட்டென்ஷன் சீக் அப்படின்றார், கவன ஈர்ப்பு, தங்கள் மீதான கவன ஈர்ப்பை கொண்டு வருவதற்கான வேலை இது. இது மனிதனுக்கு வந்துருச்சுன்னா இது ஒரு நோய் மாதிரி மாறிடும். அதுதான் இந்த தம்பி பாலாவுக்கு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண இடத்துலேருந்து வந்திருக்கிறாரு. நான் போய் அவரை இயக்கிறது யாரு, அவருடைய பின்புலத்தில் இருக்கிறது யாரு, நான் அதெல்லாம் நான் பே நான் பேச விரும்பல. இவர் சொல்றது வந்து அவருக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் சிக்கி ஒரு கவன ஈர்ப்பு வந்திருக்கு. அந்த கவன ஈர்ப்பு அதிகப்படியாக மாறி இருக்குது, அதை தான் நான் அப்படி பார்க்குறேன் அப்படின்றார். எண்பது காலகட்டங்களில் நீலிகுமார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பயங்கர ஃபேமஸ். என்னென்னா ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே இறங்கிட்டு வாப்பில், இறங்கிட்டு ஒரு இருபது நாகப்பாம்பு, ஒரு நூறு தேள், அப்புறம் அஞ்சு ஐநூறு கட்டுவிரியன், என்னென்னலாம் இருக்கிற விஷ ஜந்துக்களை பூரா அதை உள்ளே போட்டு ஒரு நாலு நாள் இதில் உள்ளே இருக்கிறான், என்ன என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலான்னு சொல்லி அது ஒரு கவனம். அப்படிலாம் இருந்தால் அது செய் அப்போ இந்த மாதிரி மீடியாக்கள்லாம் இல்லை, செய்தித்தாள்களில் அப்புறமா டெலிவிஷன்களில் வானொலியெல்லாம் அது பெரிய அளவில் வந்து பேசப்பட்டது. அது காரணம் என்னென்னா திரும்ப திரும்ப அவர் நிறைய பண்ணிக்கிட்டே இருப்பார். பண்ணி பண்ணி அந்த மக்களுக்கு என்ன ஆகிப்போச்சு, ஒரு கட்டத்தில் சலிப்பாகி போச்சு, யோ ஒரு இப்படி தான் அப்படின்னு வந்து. அப்புறம் அந்த மேட்டூரை சேர்ந்த பத்மராஜன் ஒருத்தர் இரநூத்தி முப்பத்தி எட்டு தடவை தேர்தலில் நின்று நின்று தோப்பார், தோத்துக்கிட்டே இருப்பார். வந்து அவரை பற்றியான செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும், வந்து திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருப்பார். இன்னொருத்தர் கூட பார்த்தீங்கன்னா செய்தியில் வந்து தேர்தலில் நிற்கும்போது அந்த பணம் கட்டுறதுக்கு, தேர்தல் நிற்கிறதுக்கான பணம் கட்டுறதுக்கு எல்லாத்தையும் காயினாக மாற்றி கொண்டு வந்துடும். ஐம்பது ஐம்பது பைசாவோ ஒரு ஒரு பைசா ஒரு ரூபாயோ அந்த காலகட்டங்களில் மொத்தத்தையும் மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்து அதை இந்தாங்க எண்ணுங்க நீங்கள் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இடையில அது மாதிரிலாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க பொழுது. இது என்னென்னா இது முழுக்க முழுக்க இப்படியாப்பட்ட ஒரு விஷயம்தான், கவன ஈர்ப்பு தான். இந்த கவன ஈர்ப்பில் தான் அவர் வந்து ஒரு அடிக்ட் ஆகிட்டார் அப்படின்னு. நீங்கள் பாட்ஷா படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பிரசவத்துக்காக அழுதுகிட்டு இருப்பாங்க, கையில் பணம் இருக்காது. டக்குன்னு ஜனகராஜ் அப்படியே ஒரு ஆட்டோ டிரைவர் அவர் போய் கையில் ஒரு மூட்டையை கையில் கொடுத்து மாணிக்கம் கொடுக்க சொன்னார் அப்படின்வாங்க. வந்து இன்னொரு இடத்துல போனோன்னா இன்னொரு இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, இன்னொரு ஆட்டோக்காரர் போய் மாணிக்கம் தம்பி மாணிக்கம் கொடுக்க சொன்னார் அப்படின்னு. ஒரு ஹீரோவுடைய அறிமுகத்துக்கே இது தேவைப்படுதில்லை, ஒரு கவன ஈர்ப்பு. ஓப்பனிங் சீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யார் அந்த மாணிக்கம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த படத்துலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க, அந்த சீன்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் வந்து கடத்தி கொண்டு போகிற ஒரு விஷயம் வந்து. அப்படிதான் வந்து பாலா இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு, இதுக்குள்ளே சிக்கிக்கிட்டாரு. அவர் ஏதோ வந்து அனகாபுத்தூரில் ஒரு மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஒரு இட்லி சுடுற அம்மாவுக்கும் ஒரு துணி துவைக்கிற ஒரு அம்மாவுக்கும் அங்கே இருக்கிற வீட்டு வேலை செய்கிற அம்மாவுக்கும் வந்து ஒரு கவரில் வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் போட்டு கொடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயமாக இந்த மீடியாக்கள் பேசப்பட்டது, இந்த மீடியாக்கள் பேச வைத்தது. அவர் அதை அது அடுத்த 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 கட்டமாக போய் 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 இன்னைக்கு அதிலேருந்து அவரால் மீள முடியலை அப்படின்னு செல்வன் அன்பு அதை எழுதியிருக்காரு. இன்னொரு பக்கம் வழக்கம் போல் வந்து நாம் தமிழர் சீமான் வந்து பயங்கரமாக கொந்தளிச்சு போயிருக்கார். வந்து நீங்கள் யார், எங்கேருந்து பணம் வருதுன்னு நீங்கள் கேட்கறதுக்கு யார்? பாலாவுக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னு நீங்கள் கேட்கறது யார்? சரி, எங்கேருந்து பணம் வருதுன்னு நீங்கள் கேட்குறீங்களே, அந்த பணம் எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது தானே, நீங்கள் ஏன் கண்டுபிடிக்கல? இந்த இங்கே வந்து உளவுத்துறை இருக்குது, நீதித்துறை இருக்குது, சுங்கத்துறை இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது, இத்தனைக்கு துறைக்கும் தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு போதா?
ஏன் ஏன் எங்கேருந்தோ ஏன் வரட்டும், ஏன் அவன் நல்லது பண்ணுறான்ல பண்ணட்டுமே, ஏன் அவனை நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னு. அவருடைய நோக்கம் என்னன்னு தெரியல வந்து பணம் எங்கே வேணாலும் இருந்து வரட்டும், உதவி தானே பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா அந்த காந்தி கண்ணாடி ஆடியோ லான்ச்லாம் போய் பயங்கரமாக புகழ்ந்து பேசிட்டாரு. அதுலேருந்து என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல பொழுது அவர் கேட்குற கேள்வியெல்லாம் ஒரு அதாவது வந்து பத்திரிகையாளர் சொல்கிற அந்த குற்றச்சாட்டு என்னன்னா, எனக்கு பாலா மேலே எந்த வித காழ்ப்புணர்ச்சியும் கிடையவே கிடையாதுங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்கிறாரு வந்து, பாலா நல்ல பையன், அப்பாவி, வரட்டும் அப்படின்னு. ஆனால் ஒரு பழுதாகி போயிருந்த ஒரு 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 வண்டியை ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஓடி அது களைத்து போய் காயலாங்கடவுளில் போட்ட வண்டியை பெயிண்ட் அடித்து அது நம்பர் பிளேட்டை மாற்றி அதை ஏன் ஆம்புலன்ஸ்ன்னு கொடுக்கணும்? ஒரு விஜயகாந்த் சமாதிக்கு போகிறீங்க, திடீர்னு ஒரு அம்மா உள்ளே வருது, உள்ளே வந்தவொடனே அந்த அம்மாவுக்கு கையில் இருக்கிற காசெல்லாம் கொடுக்குறீங்க, முன்ன ஒரு கேமரா பின்ன ஒரு கேமரா வச்சு ஏன் எடுக்கணும்? அவருக்கு யூடியூப் சேனல் இல்லை தான், ஆனால் சேனல்ல இருந்து நான் சம்பாரிச்சிருப்பேன், சம்பாதிக்கல சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ உங்கள் பின்னணியில் யார் இருக்காங்க? பின்னணியில் இருப்பவர் தான் கேட்க ஆரம்பிக்கிறார். ஆனால் அதை சீமான் அதெல்லாம் தெரியாமல் வந்து அந்த தம்பி ஏன் அடிக்கிறீங்க நீங்கள், அந்த தம்பி ஏன் புழக்கிறீங்க, பேசுகிற நீங்களாம் வந்து உதவி பண்ணிடுவீங்களா, இப்படியா ஒரு விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு வர்றாரு அவர். இந்த மாதிரி அப்பாவே தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்க. இப்போ கோடியில் சமாதி கட்டியிருக்காங்க, கட்டினவங்களை போய் கேட்க முடியுமா? கோடியில் பணம் படம் எடுத்திருக்கான், அந்த படம் எடுத்த ப்ரொடியூசர் போய் இந்த காசு எங்கே வந்து உங்களால் கேட்க முடியுமா? ஆனால் இந்த இந்த நபரை தான் கேட்குறீங்க. கடைசியில் என்ன சொல்ற சீமா தம்பி பாலா, ஜபிக்கின்ற உதடுகளுக்கு பதில் உதவி செய்கின்ற கைகளே உன்னதமானது, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம்னு அவ்வை சொல்லியிருக்காங்க, பாட்டி அவ்வை சொல்லியிருக்காங்க, நீ பாட்டுன்னு செய்ய அப்படின்றார். இதெல்லாம் மீறி இவ்வளோ விஷயங்கள் வருது. முதல் ஒரு வீடியோ யார் பத்திரிகையாளர் உமாபதியிடமிருந்து வந்த முதல் வீடியோவுக்கு அந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசின ஒரு நபர் வந்து பயங்கரமாக தனி வீடியோ போட்டவர், கொந்தளிச்சு பேசினவர், நான் ஆஸ்பத்திரி கட்டல, கிளினிக் தான் கட்ட ஆரம்பித்தேன், நான் வந்து அதை பண்ணல இதை பண்ணல அப்படின்னு சொன்னவர் வந்து அதன் பிறகு ரெண்டாவது வீடியோ ஆதாரத்தோடு வந்த பிறகு ஏன் இந்த நொடி வரைக்கும் பேச மறுக்கிறார், ஏன் அதற்கான விளக்கத்தை கொடுக்கவில்லை, அவர் அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாரிஸில், அதாவது பிரான்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வருது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டாரா என்னன்னு ஒரு மர்மமாகவே இருக்குது வந்து. உண்மையிலே ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த ஊர்லேருந்து ஒரு டைரக்டர் என்கிட்ட சொன்னார் வந்து, அவர் பேர் கூட நான் சொல்ல விரும்பலை வந்து, அவர் நிறைய கான்ட்ரவர்சியான படங்கள்லாம் எடுத்தார் வந்து, படங்கள்லாம் எடுத்து அவர் வீட்டு மேலே தாக்குதல்லாம் நடந்து ஒரு நடிகையை வந்து அறிமுகப்படுத்தினவர், மலையாளத்துலேருந்து தமிழில் அறிமுகப்படுத்தி அந்த நடிகை பெரிய ஃபேமஸானலாம் மாறினாங்க வந்து. அவர் என்ன சொன்னார்னா, பாலு சார், நான் ஊர்லேருந்து சென்னை வந்தப்போ எப்படி இருந்தேன்னா, இந்த நிலத்துலேருந்து பிடுங்கின வேர்க்கடலை தெரியுங்களா, அப்படியே பச்சை பசேல்னு அந்த வாசனையோடு இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து இங்கே இருந்தேன். ஆனால் கூட இருக்கிறவன் பூரா என்னை அடித்து ஏமாற்றி இது பண்ணி இது பண்ணி இது பண்ணி இது பண்ணி அவனுடைய மனநிலை எனக்கு மாறி போச்சு.
நான் விஷச்செடியாக மாறிட்டேன். ஏன்னா என்கிட்ட வந்தது எல்லாம் அடித்தது பூரா என் விஷச்செடி தான். என் வேர்க்கடலையில் இருந்த, என் செடியில் இருந்த அத்தனை நுண்ணுயிர்களையும் அத்தனை பாக்டீரியாக்களையும் அத்தனை சத்துக்களையும் அது எல்லாத்தையும் உருவிட்டு அந்த செடியை வேர்க்கடலை செடி இல்லைன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்போ நான் எப்படி இங்கே சர்வைவல் பண்ணி ஆகணுமே, நான் அந்த செடி மாதிரி தான் நான் மாற வேண்டிய நிலைமைக்கு ஆக வேண்டும். அப்படி ஒரு ஊரிலிருந்து ஒரு புடுங்கின ஒரு அப்படியே பச்சையாக புடுங்கின ஒரு வேர்க்கடலை செடி மாதிரி வந்த இருக்கிற தம்பி பாலா, நீங்கள் மாறிட வேணாம், உங்களை மாற்றிவிடப் போகிறார்கள் என்ற ஆதங்கத்தில் தான் இவ்வளோ பேரும் பேசுகிறார்கள். இதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.